ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 4/10/2025 சனி மகா பிரதோஷம் வருகிறது. சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக பிரதோஷ நாட்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட பிரதோஷ நாள் வரக்கூடிய கிழமையை பொறுத்து அந்த பிரதோஷத்தின் பலனும் அமையும். மிக மிக சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாக இருப்பது சனி பிரதோஷம். இதை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 பிரதோஷங்கள் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்குரிய பலனை ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருக்கிறதுனால பெற முடியும். மிக மிக சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை எப்படி வழிபட்டால் செல்வ செழிப்பு உண்டாகும், கடன் தீரும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க மகாலட்சுமி தாயாரும் குபேர பகவானும். இவங்க ரெண்டு பேருக்கும் செல்வத்தை வாரி கொடுத்தது சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பை கண்டிப்பாக சிவபெருமான் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் நமக்கு செல்வ செழிப்பை தருவதற்கு சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை நாம் எந்த முறையில் வழிபடணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று காலையிலேயே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே ஏஞ்சி தலைக்கு குளிச்சிடுங்க. சுத்தமான முறையில் வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. சிவபெருமானோட படத்திற்கு வில்வ இலைகளால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைக்கலாம். ஒரு பால் வைங்க, இல்லைனாக்கா ஒரு கல்கண்டாவது உங்களால் முடிந்ததை நீங்கள் வைங்க. அதுவும் வில்வ இலையால் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஒரு தாம்பாள தட்டு எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு கைப்பிடி அளவு வில்வ இலைகளை பரப்பி அதற்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையின் உள்ளங்கையில் கட்டை விரலிலேருந்து ஆள்காட்டி விரல் வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துல சிவபெருமானின் சிவ சிவ வசி வசி இந்த மந்திரத்தை எழுதணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையின் உள்ளங்கையில் கட்டை விரலிலிருந்து ஆள்காட்டி விரல் வரைக்கும் சிவ சிவ வசி வசி இந்த மந்திரத்தை எழுதணும். அதுக்கப்புறமா உங்களுடைய கையில் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட அதிகபட்சமாக எந்த தொகை இருக்கோ அந்த தொகையை நீங்கள் வச்சுக்கலாம். 500 ரூபாய் இல்லைன்னா 200 ரூபாய் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யணும். ஓம் சிவ சிவ வசி வசி இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அந்த ரூபாய் நோட்டை எடுத்து அப்படியே சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி வச்சிடுங்க. அந்த நாளில் விரதம் இருக்கிறது நல்லது. விரதம் இருக்க முடிஞ்சவங்க எடுக்கலாம். இல்லை விரதம் இருக்க முடியல அப்படின்னாக்கா அசைவத்தை தவிர்த்துட்டு எளிமையான உணவை சாப்பிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நேரம் 4:30லிருந்து 6 மணிக்குள்ளே பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. சிவபெருமானின் வழிபாட்டில் கலந்துக்கோங்க. அந்த கோவிலில் அமர்ந்து காலையில் ஒரு ரூபாய் நோட்டை கையில் வச்சு மந்திரத்தை சொல்லியிருப்பீங்கல்ல, அதே ரூபாய் நோட்டை மறுபடியும் கையில் வச்சுட்டு அந்த கோயிலே உட்காந்துட்டு 27 முறை நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே சிவபெருமானுக்கு இந்த நேரத்தில் மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே ஒரு தீபம் ஏற்றி சிவபெருமானை முழு மனதோடு நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறமா கையில் உள்ள அந்த ரூபாய் நோட்டை பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கோங்க. இந்த முறையில் நம்ம சனி மகா பிரதோஷ நாள் அன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளால் செல்வ செழிப்பு உண்டாகும். சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த எளிமையான வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். முழு மனதோட இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும். கடன் தீர்வதற்கு ஒரு வழிபாடு ஒன்று இருக்குது, அதையுமே நான் சொல்கிறேன். உங்களால் முடிந்தால் நீங்கள் அதையுமே நீங்கள் செய்யலாம். சனி பகவானால் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க சனி மகா பிரதோஷ நாளில் கட்டாயம் ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யணும். ஏழரை சனி, கண்டக சனி, பாத சனி, இது போல் எந்த சனி பகவானால் உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் தோஷம் இருந்தாலும் அந்த பிரதோஷ நேரத்தில் சிவன் கோயிலில் போய் கொஞ்ச நேரம் அமர்ந்து வந்தாலே போதும், உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பாக உங்களை விட்டு ஒழியும். உங்களை எந்த துன்பமும் அண்டாது. தீராத கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவங்களும் ஈசனை வழிபாடு செய்யணும். தீரா கடன் சுமையிலிருந்து விடுபட பிரதோஷ நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். சனி மகா பிரதோஷ நாளில் இதை மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ நேரத்தில் மாலை 4:30லிருந்து 6 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்திற்கு 9 மிளகு தேவை. 9 மிளகு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயிலுக்கு நீங்கள் போங்க. அந்த நேரத்தில், பிரதோஷ நேரத்தில் கோவிலில் கூட்டம் இல்லாத அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உள்ளங்கையில் ஒரு வில்வ இலை 9 மிளகு வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் நல்லா மூடி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்படுத்தும் கடன்கிற கெட்ட சக்தி உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. ஓம் நமோ பகவதே ருத்ரே இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி கையில் உள்ள வில்வேலையையும் மிளகையும் அப்படியே உங்கள் தலையை சுற்றி ஒரு 9 முறை சுற்றிக்கோங்க. அந்த கோவிலில் ஏதாவது ஒரு மரத்தடியில் போட்டுருங்க. இதுதான் பரிகாரம். கோயிலுக்கு போகிறவங்க இதை கோயிலே அமர்ந்து செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, பிரதோஷ நேரத்தில் உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் சிவ வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் இதே போல் வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். கையில் இருக்கும் வில்வேலையும் மிளகையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு கீழே போட்டுடலாம்.
ரொம்பவே இதுவுமே எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை சனி மகா பிரதோஷ நாளான பிரதோஷ நேரத்தில் செய்யும் பொழுது வாழ்க்கையில் இருக்கும் கடன் காணாமல் போகும். உங்களுடைய கடன் சுமையை குறைக்க சிவபெருமானே பொறுப்பேற்றுப்பாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. லைஃப்பில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. எம்பெருமான சனி மகா பிரதோஷ நாளில் நீங்கள் வணங்குங்க. அதே போல் சனி மகா பிரதோஷ நாளில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதுனாலையும் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். அதை நம்ம இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு கண்டிப்பாக சனி மகா பிரதோஷ நாளில் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி போகலைனாலும் சரி, இந்த இரண்டு வழிபாடையும் நீங்கள் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.